வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ தோஷங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பாருங்க, எத்தனையோ வகையான தோஷங்கள் இருக்கு. இப்போ நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஜாதகத்தை எடுத்துட்டு நம்ம ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காட்டும் போது அவர் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குப்பா, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி தோஷம் இருக்கிற பொண்ணோ பையனோ தான் பார்த்து திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே பேரண்ட்ஸுங்களாம் என்ன ஆயிடுறாங்க, பயந்துக்கிறாங்க. என்னப்பா நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ இந்த மாதிரி தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, தோஷம் இருந்தால் ஏதாவது பாதிப்பு கொடுத்துருமா, பிரச்சனை திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா, ரொம்ப பயந்துக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கான பதிவுங்க, சரிங்களா? இப்போ தோஷங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எத்தனையோ வகை தோஷங்கள் இருக்கு இல்லைங்களா? கடுமையான கலஸ்தர தோஷம், நாக தோஷம், புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி எத்தனையோ வகையான தோஷங்கள் இருக்கு. இப்போ தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலே அவங்க பயப்பட வேண்டியதே இல்லைங்க. இப்போ தோஷங்கள் இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள் பேசக்கூடிய அமைப்புல இருக்கா அல்லது மதிமையான தோஷமா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தாவே தெரியும். இதை பத்தி நான் நிறைய வீடியோ நான் என்னோட சேனல்லையே போட்டிருக்கேன், நீங்க போய் பார்க்கணுன்னா பாருங்க, சரிங்களா? ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரம் என்ன, அதை இந்த மாதிரி இருந்தால் தோஷமாக பேசுவோம், இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் நான் பதிவு போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ பொதுவாக தோஷங்கள் பற்றி தான் இந்த இருந்தாலும் பாதிப்பு தராத அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு இதை பற்றி பேசுறதுக்காக தான் இந்த பதிவு, சரிங்களா? இப்போ தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலே நீங்கள் எடுத்ததுமே பயந்துக்காதீங்க. இப்போ தோஷங்கள் கடுமையான தோஷங்கள் இருந்தாலும் பாதிக்காத அமைப்பெல்லாம் இருக்குங்க. இப்போ தோஷம் இருந்தாலும் சரிங்க, அந்த ஜாதகருக்கு அந்த திருமண காலகட்டங்களில் அந்த தோஷ சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் மட்டும்தான் அது பேசுமே தவிர திசை நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அது பேசாது. அது வந்து அப்படியே மத்தியமையாக தான் இருக்கும், சரிங்களா? சரி, அந்த அடுத்தடுத்த வரக்கூடிய திசையில இந்த கிரகங்களுடைய புக்தி வருமே, அந்தரம் வருமே, அதுல ஏதாவது பிரச்சனை வருமானா அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ மெயினாக அந்த தோஷம் உள்ள அந்த சம்பந்தப்பட்ட கிரகம் திசை நடந்தால் மட்டும்தான் அது பாதிப்பு கொடுக்கும். புத்தி காலங்களிலோ அந்தரம் காலங்களிலோ அது பாதிப்பு கொடுக்காது, சரிங்களா? அல்லது அது சாரம் பெற்ற கிரகங்கள் ஏதாவது திசை நடந்தால் மட்டும்தான் அது பாதிப்பு கொடுக்கும். அது அந்த கிரகத்துடைய திசையோ அந்த கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகத்துடைய திசையோ அந்த திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தோஷம் உள்ள கிரகத்துடைய திசை வரல பட்சத்துல அது பாதிப்பு கொடுக்காத அமைப்பு தான். தோஷம் இருக்கு அப்படிங்கிறதுனால அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. ஒரு சிலருக்கு பாருங்க, இந்த மாதிரி தோஷ அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு பாருங்க குருவின் பார்வை, லக்ன சுபர்களுடைய பார்வை, இந்த மாதிரி அமைப்புல 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி நல்ல ஸ்தானங்கள்ல பலம் பெற்று உட்கார்ந்துருந்தாலும் அந்த தோஷ அமைப்புல இருந்தாலும் சரிங்க, 2 7ஆம் அதிபதிகள் நல்ல அமைப்புல இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு அவ்வளவா வராது. சின்ன சின்ன சண்டை சச்சரவு இந்த மாதிரி தான் வருமே தவிர தோஷம் இருக்கிறதுனாலே பிரச்சனை பாதிப்பு அதிகமாக கொடுத்துரும் அப்படின்னு நம்ம பயப்படாம அந்த ஜாதகத்தை எப்படி இருக்கு அப்படின்னு ஆய்வு எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? சரி, இப்போ தோஷங்கள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரம்? இப்போ தோஷம் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா, நல்லபடியாக அமைந்தா நல்லபடியாக வாழ்வாங்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய அமைப்பு என்னங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ இந்த தோஷம் அந்த தோஷம் கிடையாதுங்க. சரிங்களா? தோஷம் எடுத்துக்கிட்டாலே அந்த தோஷம் இருந்து திசை நடந்தா பட்சத்தில் மட்டும்தான் பாதிப்பு கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா? மெயினாக அந்த அமைப்பை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னா இப்போ ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க நம்ம ஜோதிட அமைப்பில். இப்போ நான் அந்த வரிசையாக சொல்லிட்டு வரேன். இப்போ தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ மாங்கல்ய தோஷம் இருக்குது, பொண்ணுக்கோ பையனுக்கோ மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, திருமணத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் கோயிலில் வச்சுக்கோங்க, ஆலயங்களில் திருமணத்தை வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இப்போ தோஷம் இருக்குது அப்படின்னா, இப்போ மாங்கல்ய தோஷம் அமைப்பு இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி ஆலயங்களில் எந்த கோயில்களில் வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அம்மன் கோயிலில் போய் அவங்களுக்கு வந்து திருமணத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை அமையக்கூடிய வாழ்க்கை நல்லபடியாக அமையும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா மாங்கல்ய தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆலயங்களில் சிறப்பு பெற்ற ஆலயங்களில் போய் நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ இருக்குது அப்படின்னா ஆலயங்களில் முடிஞ்ச வரைக்கும் கோயிலில் அம்மன் கோயிலில் திருமணத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அப்படின்னு எடுத்துட்டா கலசர தோஷம். இப்போ கலசர தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து சிவன் கோயிலில் போய் பழம்பெரும் ஆலயங்கள் ஏதாவது உங்கள் ஊர் பக்கத்துலேயே ஏதாவது இருக்குது அப்படின்னா சிவன் கோயிலில் வந்து திருமணத்தை வச்சுக்கோங்க. கலசர தோஷம் இருக்கிறவங்களுக்கு சிவன் கோயிலில் திருமணத்தை வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது புத்திர தோஷமோ அல்லது செவ்வாய் தோஷமோ இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா, புத்திர தோஷம் இருக்குது செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா முருகர் கோயிலில் திருமணத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஆலயங்களில் முருகர் கோயிலில் திருமணத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது நாகதோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள் பெருமாள் கோயிலில் போய் திருமணத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது அப்படின்னா நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, மாங்கல்ய தோஷத்துக்கு, கலசர தோஷத்துக்கு, புத்திர தோஷத்துக்கு, செவ்வாய் தோஷத்துக்கு, நாக தோஷத்துக்குன்னு ஒவ்வொரு கோயில் சொல்லிட்டு வந்தேன் இல்லைங்களா? இந்த மாதிரி ஆலயங்களுக்கு போய் அவங்க வந்து முடிந்த வரைக்கும் திருமணத்தை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையுங்க. எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த திசையே திருமணத்துக்கு பிறகு நடந்தாலும் சரிங்க. இப்போ ஆலயத்தில் போய் நம்ம சாமி முன்னாடி நின்று தாலி கட்டிக்கிறது அப்படிங்கிறது அது வந்து அவங்க எத்தனை எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அந்த சாமி பாதத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம வச்சிடுறோம். அவங்க பார்த்து முடிவு எடுத்துக்குவாங்க. முன்ன நின்று நம்ம திருமணத்தை வச்சுக்கிறோம், கோயிலில் வச்சுக்கிறோம் அப்படின்னா எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நீ பரிகாரமாக நிவர்த்தி ஆகுது. இதுவும் ஒரு விதமான பரிகாரம் ஆகக்கூடிய அமைப்பு தான் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை சொன்னேன். சரிங்களா? இப்போ அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்கிற விட அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆலயங்களை திருமணத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா நம்ம பயப்பட வேண்டியதில்லை. சின்ன சின்ன சண்டை சச்சரவு அப்போதைக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பொறுத்து சின்ன சின்ன சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அனுசரிச்சுட்டு போனாலே திருமண வாழ்க்கை ஓரளவு நல்லபடியாக இருக்கும். இப்போ முடிந்த வரைக்கும் நம்மளுக்கு பயம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஆலயங்களில் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கும்போது முடிந்த வரைக்கும் ஆலயங்களில் திருமணத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இந்த மாதிரி ஆலயங்களில் வச்சுக்க முடியல, அதாவது இந்த மாதிரி கோயில்களில் இந்த நான் சொன்ன கோயில்களை வச்சுக்க உங்களால் முடியல ஒரு சில குடும்பத்தில் பாருங்க, அவங்கவுங்க குலசாமி கோயிலில் கூட திருமணத்தை வச்சுக்குவாங்க. இல்லைங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த தோஷம் இருக்குது, இந்த மாதிரி இந்த கோயிலில் நாங்கள் வச்சுக்க மாட்டோம், நம்ம எங்கள் குடும்ப பழக்கம் வந்து நாங்கள் எங்களுடைய குலசாமி கோயிலில் தான் நாங்கள் திருமணத்தை வைப்போம் அப்படின்னு நீங்கள் இருந்தாலும் சரிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சன்னதியில் போய் வைக்காமல் இருந்தாலும் உங்களுடைய குலசாமி எதுவோ அங்கே போய் நீங்கள் திருமணத்தை வழக்கப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அங்கே போய் கூட திருமணத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பொண்ணோ பையனோ இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் முடிந்த வரைக்கும் ஆலயங்களில் வந்து திருமணத்தை வச்சுக்கிட்டோன்னா அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த கடவுள்கிட்ட நம்ம பிள்ளை பொண்ணு பையனோட வாழ்க்கையை நம்ம கொடுத்துட்டோம், அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க நம்ம பொண்ணு பையனோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க. ஒரு நம்பிக்கையில் நம்ம போய் அங்கே கோயில் முன்னாடி சாமி முன்னாடி நின்று தாலி கட்டிட்டோம்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அது எப்படியாவது ஒரு படி பிரச்சனை இருந்தாலும் அது மேலே ஏறி வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. இதுவும் ஒரு விதமான பரிகாரத்துக்கு உண்டான அமைப்பு தாங்க, சரிங்களா? எப்போ பார்த்தாலும் இந்த நாகதோஷம் இருக்கா, இங்கே போங்க அங்கே போங்க அப்படி பரிகாரம் பண்ணுங்க, பரிகாரம் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கோங்க, இப்படியெல்லாம் எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் பாருங்க, தோஷங்கள் இருந்துட்டாலே அவங்களுக்கு ஆலயத்தில் திருமணத்தை வச்சுக்கிட்டாலே அவங்களுடைய வாழ்க்கை எப்படியாவது மேலே ஏறி வந்துடும். அதனால தான் நான் சொன்னேன், சரிங்களா? இப்போ ஒரு சிலருக்கு பாருங்க, விருப்ப திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்க பொண்ணோ பையனோ இந்த மாதிரி விருப்ப திருமணம் செஞ்சுக்கிறாங்க. விருப்ப திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பொருத்தம் பார்க்க போகக்கூடிய இடங்கள்ல அங்கே ஜோசியர் சொல்றது ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு தோஷம் இல்லை, இந்த மாதிரி நாகதோஷம் இருக்கு, பொண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் இருக்கு, பையனுக்கு இல்லைங்க, அல்லது பையனுக்கு இருக்கு பொண்ணுக்கு இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படிங்க திருமணம் செய்யறது? ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு ஒருத்தருக்கு தோஷம் இல்லை அப்படின்னு விருப்ப திருமணத்துக்கு இந்த மாதிரி பார்க்குறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு பாருங்க, ஓரளவு பொருத்தங்கள் இருக்குது, தோஷங்கள் இருக்கு, அதாவது பொருத்தம் ஓரளவு வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. பொருத்தம் ஓரளவு வந்துச்சு அப்படின்னா நட்சத்திர பொருத்தம்லாம் நான் 10 பொருத்தம் பார்க்கணும் இல்லைங்களா? அந்த பொருத்தங்கள்லாம் மெயினான பொருத்தங்கள்லாம் வந்து 5 பொருத்தம் இருக்குது. அந்த 5 பொருத்தங்கள்லாம் வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒருத்தருக்கு தோஷம் இருந்தாலும் ஒருத்தருக்கு தோஷம் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த திசை வருதான்னு அப்படின்னு பாருங்க. திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு அந்த திசை நடக்கலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்து மற்ற பொருத்தங்கள் எல்லாம் ஓரளவு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, விருப்ப திருமணமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஆலயத்தில் உங்களுடைய குலசாமியாக இருந்தாலும் சரி, அல்லது பழமையான கோயில்களை போய் திருமணத்தை வச்சுக்கோங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் விருப்பப்படி அமையுது அப்படி இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. பகவான்கிட்ட கொண்டு போய் நம்ம எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு அவங்களே பார்த்துக்குவாங்க, சரிங்களா? நம்பிக்கையோட நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் ஆலயங்களில் முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் பாருங்க, அவங்களுக்கு வசதி அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் எப்படி போய் கோயிலில் போய் கல்யாணத்தை வைக்கிறது, நான் எவ்வளோ பெரிய வசதியாக இருக்கேன், கோயிலில் வச்சா எங்கள் சொந்த பந்தம் வந்து தப்பாக நினச்சிக்குவாங்க, என்னப்பா கோயிலில் போய் வச்சுருக்க, நல்லா பெரிய மண்டபமாக வச்சு பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் செய்யக்கூடாதா அப்படின்னா கௌரவ குறைவாக இருக்குது, இப்படியெல்லாம் சில பேர் பேசுறது கூட உண்டு. அதை நீங்கள் பார்க்காதீங்க. சொந்த பந்தம் அப்படி யார் எப்படி நினச்சிக்குவாங்க அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. நம்ம பொண்ணுக்கு நம்ம பையனுக்கு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை இவ்வளோ தோஷம் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னா நம்ம கௌரவத்தை பார்க்கக்கூடாதுங்க. சரி, நான் கௌரவமாக பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்க, ஆலயத்தில் கல்யாணத்தை வச்சுக்கோங்க. கோயிலில் உங்கள் விருப்பப்படி கோயிலில் திருமணத்தை வச்சுக்கிட்டு உங்கள் விருப்பப்படியே பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ரிசப்ஷன் மாதிரி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் அந்த மாதிரி உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கோங்க. ஆனால் தாலி கட்டும்போது திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும்போது நீங்கள் முடிந்த வரைக்கும் தோஷம் இருந்தானா நீங்கள் முடிந்த வரைக்கும் ஆலயங்களில் பழமையான கோயிலில் பகவான் முன்னாடி நின்று தாலி கட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுதான் அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு பரிகாரம் ஆகக்கூடிய ஒரு வகையான பரிகாரம் வந்து இந்த பகவான் முன்னாடி கடவுள் முன்னாடி நின்று தாலி கட்டக்கூடிய அமைப்பில் அவங்களே பார்த்துக்குவாங்க. சரிங்களா? இப்போ பரிகாரம் அப்படின்னா இது ஒரு விதமான பரிகாரம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.